ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பூலாநந்தீஸ்வரர் கோயிலுக்கு வந்திருக்கோம். இந்த கோயில் எங்கே இருக்குன்னா தேனி மாவட்டம் சின்னமனூருக்கு பக்கத்தில் இருக்குது. இதனுடைய சிறப்புகளை பற்றி நான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இப்போ என்னென்ன இருக்குன்னு சொல்லி நான் உங்களுக்கு ஒவ்வொன்றா சுற்றி காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்கள்.
இந்த கோயிலோட சிறப்பு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சிவன் சுயம்பு மூர்த்தியாக எப்பயுமே அருள்பாலிக்கிறார். லிங்கம் வந்து வெட்டப்பட்ட நிலையில் உள்ளது. இங்கே இருக்கும் அம்மனோட முகம் வந்து எப்பயுமே வியர்த்து கொண்டே தான் இருக்கும். பார்க்கவங்களோட பார்வை எந்த உயரமோ அதே அளவு உயரம் வந்து லிங்கம் வந்து நம்மளுக்கு காட்சி அளிக்கும். அது அதிசயத்தை நம்ம பார்க்கலாம். மன்னன் ஆலிங்கனம் செய்த அடையாளமாக இப்போதும் கூட அந்த லிங்கத்தின் மீது மன்னனோட மார்பு கவசம் தடம் வந்து இருக்கும். இந்த ஊரில் இறக்குறவங்களோட எலும்பு சுரபி நதியில் விழுந்துச்சுன்னா கால் கல்லாக கூட மாறக்கூடிய ஒரு ஐதீகம் இருக்குது. இங்கே இருக்கும் அந்த அம்மனுக்கு முகம் வியர்த்து கொண்டே இருக்கனால அந்த இருக்க அர்ச்சகர்கள் வந்து எவ்வளவு தடவை அலங்காரம் செய்தாலும் முகம் மட்டும் வியர்த்தபடியே தான் இருக்கிற அதிசயத்தை நம்ம பார்க்கலாம். அதே போல் இங்கே உள்ள மரத்தில் வந்து நாகலிங்க பூ வந்து பூ பூக்குது. இந்த பூவோட நடுவில் லிங்கம் போல் ஆதிசேஷன் போல் குடையாக லிங்கத்தின் மீது இருப்பது ஒரு அதிசயமாக இருக்குது. இங்கே தான் ஃப்ரெண்ட்ஸ் அந்த நாகலிங்க மரம் இருக்குது பக்கத்தில். பூ வந்து இதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த கோயிலோட சிறப்பு. இந்த கோயிலோட வரலாறு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மன்னன் வந்து ராஜசிங்க பாண்டியன் வந்து இங்கே ஆண்டு வந்தார். அவன் வந்து அரண்மனையில் பணி செய்த ஒருவர் தினம் வந்து பால் கொண்டு வந்து தருவது வந்து வழக்கமாக இருந்துச்சு. அந்த காட்டுப்பகுதி வழியாக வரும்போது கால் சில நாட்களாக அந்த காட்டுப்பகுதியில் பூலா மரத்தோட வேர் வந்து தடுக்கி கீழே விழுந்தா கீழே விழுந்த நிமிஷத்தில் பாலெல்லாம் கொட்டி போயிடுது. தினமும் இதே மாதிரி நடந்துக்கிட்டே இருக்கனால தினமும் இதே மாதிரி தொடர்ந்து நடந்து கொண்டு இருக்கனால மன்னன்கிட்ட தெரிவிக்கிறான். மன்னன் உடனே அந்த இடத்த போய் பார்த்து கீழே அந்த மரத்தை வெட்ட சொல்லியிருக்கான். வெட்டவும் கீழே ஓட உடனே அந்த லிங்கம் வந்து கிளம்பி ஜோதி வந்து விண்ணுக்கும் மண்ணுக்கும் பெரிய ஒரு லிங்கமாக காட்சி அளிச்சிச்சு. அதை பார்த்து ரசித்த அந்த ராஜசிங்க பாண்டியன் உடனே ஈசனை பார்த்து, ஈசனே தயவு செய்து என் உயரத்துக்கு ஏற்ப அந்த அளவுடன் நேரே வந்து காட்சி அளிக்குமாறு கேட்குறான். உடனே மன்னன் அளவிற்கு மாறிய அந்த சிவலிங்கத்தை பார்த்து வியந்து அளவுக்கு அளவானவரே என்று புகழ்ந்தார். மன்னன் சுவாமியோட மார்பில் தன் முகம் பதிய கட்டி அணைத்து தன் நன்றியை தெரிவிக்கிறாரு. அன்று முதல் பூலாநந்தீஸ்வரர் என்று பெயர் சூட்டப்பட்டது. தற்போது இந்த கோவிலில் மூலவரோட சிலையில் மன்னனோட முகம் பதிந்த நிலையிலே தான் இருக்கும். நம்ம பார்த்தாலே தெரியும்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோயிலோட வரலாறெல்லாம் கேட்டிருப்பீங்க. இது வந்து முன்னாடி பார்த்தீங்கன்னா முருகன் கோயில் இருக்குது, தட்சிணாமூர்த்தி, இந்த அம்மன், எல்லா சிலைகளும் உங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. இதான் மூலவரை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எங்கேருந்து பார்த்தாலும் நம்ம உயரத்துக்கு ஏற்ப அதனோட சிவன் வந்து காட்சியளிப்பார். வெளியில் பார்த்தீங்கன்னா இன்னமும் வேலை நடந்துகிட்ருக்கு. ஃபுல்லாக கோயிலை ஃபுல்லாக ஆல்ட்ரேஷன் பண்ணிகிட்ருக்காங்க. சுற்றி பார்த்தீங்கன்னா இதான் குளம். அந்த கோயிலுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த குளம் இருக்கும். பக்கத்தில் எட இடது பக்கம் பார்த்தீங்கன்னா சிவகாமி அம்மன் கோயிலும் இருக்குது. அந்த சிவகாமி அம்மன் கோயிலோட வீடியோவோட கிளிப்பை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போடுறேன், நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களை நான் வேறோட சந்திக்கிறேன். உங்களுக்கு இந்த விளாக் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட்ஸ் பாக்ஸில் தெரிவிங்க. பாய்.